யாரு எவன் அடிச்சாலும் கேட்கறாது கிடையாது. ஆனால் தில்லுன்னு ஒண்ணு உண்டு, எவன் அடிச்சாலும் ஏத்து நிக்கலாங்கிற ஒரு இது உண்டு நம்ம. அப்ப அப்ப அந்த மாதிரி ஆளுங்க சாங்க நின்னாங்க. இவன் எல்லாம் கூட்டம் சேர்ந்த பிறகு சுயநலத்திற்காக வந்த பேடிகள். எப்ப தாம் காலம் ஆரம்பிச்சு எப்ப ஓரளவு பேர் எனக்கு தெரிஞ்சு வச்சு அது பின்னால சொல்ற முஸ்லீம் பேரவை எப்படி ஆரம்பிச்சது, அது அந்த பேரவை என்ன பண்ணா, அதில் ஒரு நாடகம் கூட நாங்க நடிச்சோம், அதையும் நான் அப்புறம் சொல்றேன். அப்ப முபாகலா நடக்குது. முபாகலா நடந்து முடிஞ்சு அதோட காயல்பட நான் ஒளிஞ்சான். முபாகலா நின்னானே காயல்படுற வழிகேடு ஒளிஞ்சு நாசமா போய் இன்னைக்கு அவன் எங்க இருக்கானே தெரியல. அவன் பிஜேயோட முபாகலா பண்ணானே, அவன் குடும்பம் எங்க இருக்கு என்ன செய்யறதே தெரியல. அல்லாஹ்வுடைய கிருபை இன்னைக்கு தமிழகம் எங்கும் உலகம் எங்கும் ஏகத்துவம் பரவி இருக்குது. இது நம்முடைய பெருமை கிடையாது. சத்தியம் யார் கையில இருக்குதோ அது நிலைவரும். இப்ப நான் என்னதான் இருந்தாலும் அசத்தியத்தை நியாயப்படுத்தணும். நீங்க எவ்வளவு நியாயப்படுத்த முடியும்? ரெண்டு மூணு பேர் நாலாவது வாட்டி அம் ஹசிபல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன் அல்ல யுஹ்ரிஜல்லாஹு அல்வானஹும். எவருடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறதோ அவருடைய அந்த நோயை கபடு சூதை அல்லாஹ் வெளிப்படுத்த மாட்டான் என்று இவர்கள் நினைக்கிறார்களா? நான் கேட்கிறாங்களா? என்னதான் இருந்தாலும் அந்த கபடு சூது நாளா என்னங்கிறோம் வெளிப்பட்டு போயிடும். சரி, இந்த மாதிரி முபாகலா முடியுது. முபாகலா முடிஞ்ச பிறகு மோழுது கூடாதுன்னு விளக்குறாரு, தகடுதாயத்து கூடாதுன்னு விளங்குது, தரகாக்கள் போய் மண்டியிடக்கூடாதுன்னு விளக்குறாரு. இவ்வளவு விளக்கி மக்கள் மத்தியில் நடக்குது. கோட்டாற்றில் முனாதரா நடந்தது. கோட்டாறு அது ஒரு நீண்ட, அதெல்லாம் விளக்கிறதுக்கு டைம் கிடையாது. சொல்ல அடுத்த விஷயத்துக்கு வந்துடுறேன். நடக்கும் பொழுது மதுகபை சரின்னு நம்பிட்டு இருந்த காலம் அது. மோழுது கூடாதுன்னு முடிவுக்கு வந்தாச்சு, தராக்களை போய் மண்டியிடக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்தாச்சு. மதுகபு தப்புன்னு நம்ம நினைக்கல, மதுகபு சரிதான். சொல்ல போனா PJ தான் ஷாபி மதுஹப் தான் தொழுதுட்டு இருந்தார். அப்ப நான் பாடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன். பாடத்துல உட்காரும் பொழுது ஒரு Hadhees கிதாப வாசிக்கிறார். வாசித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் அசைத்தார்கள் Hadhees ஐ வாசிக்கிறார். எப்ப அப்ப நஜாத் பத்திரிகை கூட வரல, வஹாபிங்கிற பேச்சே வெளியே வரல அந்த நேரம். அப்ப விரல் அசைக்க ரசூலுல்லாஹ் விரல் அசைச்சாங்க, யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த Hadhees ஐ வாசிக்கிறார் எங்க பாடத்துல உட்கார்ந்து. PJ ஷாபி மதுஹபு, நானும் ஷாபி மதுஹப்ல இருக்கிறேன், ஷாபி மதுஹப் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த Hadhees ஐ வாசிக்கிறாரு. நபி வழியைத்தான் பின்பற்ற வேண்டும் முடிவுக்கு வந்தாச்சு. ஆனா எப்படி பின்பற்றது தெரியல, யாருக்குமே தெரியல. ஏன் யாருக்கும் தெரியலங்கிற? நீடூர் என்ற அரபிக் காலேஜுக்கு நான் போறேன். அங்க பெரிய மாணவர்கள் எங்களுக்கு சவால் விட்டு வாங்குறாங்க எங்களை. நான் நாலாவது வருஷம் இருக்கக்கூடிய மாணவன். நீடூர் மாசம்ல ஏழாவது வருஷம் ஆலிம் பட்டம் பெறக்கூடிய மாணவர்களா எங்களை வாங்கடா பாப்பா, எங்களை பேச வாங்கினாங்களா. நான் போறேன்.
நான் இந்த முஸ்தபா ரஷாதின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவன் உண்மை தெரிந்து வழிகட்டது அவன் ஒருத்தன். உண்மையை தெரிந்து கொண்டு சிலர் வழிகடுவான். அல்லாஹ் Quran ல சொல்றான், லிம தல்பிசுனல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுனல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். ஏனென்றா உண்மையை மறைக்கிறீர்கள், சத்தியத்தோடு அசத்தியத்தை கலந்து சொல்கிறீர்கள், வான்தும் தஅலமூன் தெரிந்து கொண்டு அப்படிங்கிறான். புரிந்து கொண்டும் அநியாயம் செய்வார்கள் அர்த்தத்தில் வழங்குது. தெரிஞ்சுட்டே சில பேர் செய்வோம். அப்ப வீடு மாசாவுக்கு போறோம். நான் ஒரு நாலாவது வருஷம் படிக்கக்கூடிய மாணவன், யார்கிட்ட பேச போறேன்? ஏழாவது வருஷம் படிச்சு ஆலிம் பட்டம் பெறக்கூடிய மாணவங்க அஞ்சு பேரும் உட்கார்ந்துருக்கான். நாங்க போய் நிக்கிறோம். நமக்கு என்ன தைரியம்? இவனு பொய் சொல்லுவான், ஃப்ராடு, இவங்களுக்கு ஆதாரம் காட்ட முடியாது, நம்மளுக்கு தான் காட்டுவாங்க தைரியம் வந்துருச்சே, Quran எடுத்து காட்டிட முடியுமே. போய் உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்து அப்ப Hadhees அதிகமா படிக்கல, நபியை தான் பின்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துட்டோம். எப்படி பின்பற்றலாம் தெரியாது. ஏன் ரசூலுல்லாஹ் தொழுகையில எப்படி தக்பீர் ஏற்றாங்கன்னு தெரியாது. இப்ப மிளக தெரிஞ்ச தக்பீர் தெரிஞ்சு வச்சிருக்கிய. நாங்க ஷாஃபி மதபில இருந்தோம், இருந்துதானே விளங்கி வரணும். ரசூலுல்லாஹ் தக்பீர் ஏற்ற எங்கன்னு தெரியாது. முதல் கேள்வி அவன் கேட்கறான், ஏண்டா நபியை பின்பற்றணுங்கிறீங்கள? ஆமா பின்பற்றணும். ரசூலுல்லாஹ்வுடைய மூக்கு எவ்வளவு நீளம்னு கேட்டான். ரசூலுல்லாஹ் மூக்கு எவ்வளவு நீளமா? அது தெரியாதுங்க. ரசூல்லா மூக்கு நீளத்தை சொல்லு, ரசூல்லா பின்பற்றது கூடுமா கூடாதா அப்படிங்கிறான். சரி, ரசூல்லா மூக்கு நீளம் எனக்கு தெரியாது, நீங்க யாரை பின்பற்றணுங்கிறிய? இமாம்களை தான் பின்பற்றணும். இமாம்கள் மூக்கு நீளம் எவ்வளவு சொல்லுங்களேன். நீ நாலு இமாம் மூக்க அளந்துட்டு வாடா, மிரட்டுறான். அவன் மார்க்கா போயிருக்கேன், அவங்க பத்தி இருபது பேர் நிக்கான், மிரட்டுறான், அடிக்க வரான். அடிக்க வந்து அதை சொன்ன அசிங்கமா இருக்காது, ரொம்ப பெருமையா போய் நான் சொல்லாம இருக்கேன். அடிக்க வந்து பாத்துட்டா இருப்பான் நம்ம. அதுக்கெல்லாம் டயரத்தான் போயிருக்கு. இவன் அடிக்க வருமா, என்ன செய்வான், அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், பயந்து வேணுவா தானே. பத்து பேர்னாலும் அது பண்ணி கூட்டம் இவன் ஓடிடும்ல. என்ன அடிக்க வர்றான், மிரட்டுறான். இதெல்லாம் அப்புறம் அந்த மிரட்ட சொல்லிட்டுருவா, பயந்துட்டான். அப்புறம் அம்மா பண்ணதுக்கு. அதுக்கு பிறகு அவன் கேட்கறான், சரி நபியை பின்பற்றணுங்கிறீங்களா? ஆமா. ரசூல்லா எங்க எப்படி தக்பீர் ஏற்றினாங்கன்னு சொல்லுங்கிறான். உண்மையிலே நமக்கு தெரியாது, பேப்பர்னு முடிக்கும் தெரியாது. ரசூல்லா என்ன தக்பீர் ஏற்றினா இப்ப உலகே தெரியும், அவன் டக்குன்னு எடுத்து காட்டுறான். ரசூல்லா எங்க தக்பீர் யார் படிச்சது? ஷாஃபி மதபில பின்பற்றிட்டு இருக்கிறோம். இனிமே ஷாஃபி மதபை பின்பற்ற கூடாது, நபியைத்தான் பின்பற்றணும்னு வந்தாச்சு. எப்படி சொல்றாங்கன்னு தெரியாது. ரசூல்லா எங்க தக்பீர் ஏற்றாங்கிறதுங்களா? சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. ஏன் அடுத்த கேள்வி கேட்க சொல்றிய? இதை நான் அப்புறம் சொல்றேன், யார்கிட்ட கேட்டு வந்து சொல்ல போறேன்னு கேட்டான்.
ஷாஃபி இமாம் ஒரு சட்டத்திற்காக நாற்பது வருஷ காலம் விடிய விடிய ஆராய்ந்து கடைசியாக கண்டுபிடிச்சாருங்க. இல்ல எனக்கு ஒரு நாலு நாள் டைம் கூட நான் பார்த்து சொல்றேன். ஷாஃபி மாமோட நான் கடிகாரம் நினைக்கியா? ஆனா இப்பவுமே சொல்றேன், ஷாஃபி மாமுக்கு நாற்பது வருஷம் ஆயிருக்குங்கிறியா? ஹனபி இமாம் முப்பத்தெட்டு வருஷமா பொண்ணுக்கு போகாம பாத்ரூம் போகாம இஷாத்தா ஒருவை வைத்துக் கொண்டு சுபை தொழால் எழுதி வச்சிருக்க. எனக்கு ஒரு நாலு நாள் டைம் தரமாட்டியா? ஏன் என்ன அது பதில் சொல்ல முடியாது. அதனால அப்புறம் தான் நான் PJ வந்து சொல்றேன், தக்பீர் ரசூலா எங்க? ஆமாங்க அது தெரியாத தோழர்கள் கரெக்ட். ஏ ரசூலா நெஞ்சுக்கு தக்பீர் இருக்காங்க. இப்படிதான் ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சதுங்க. ஒன்னும் ஃபர்ஸ்ட் நேரம் தானே நம்மளும் மதபுல இருந்து அந்த நேரத்தில் அவர் மோழுது வர மாட்டார் PJ. அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா மோழுது வாத்தியாக்கெல்லாம் வரமாட்டார். அப்பவுமே அது தவறுன்னு அவருக்கு தோணுது. மோழுது வரமாட்டாரு, பாத்தியா வரமாட்டாரு, பாத்தியா சொல்ல சாப்பிட வரமாட்டாரு. யாராவது கூப்பிட வந்தாங்கன்னு வைங்க, அசைவமே சாப்பிட மாட்டேன்றாரு. பொய் தான் சொல்லுவாரு, அசைவம் சாப்பிடுவாரு, அசைவமே சாப்பிட மாட்டேன்றாரு. என்னங்க இப்படி பொய் சொல்லி நாங்க போய் கேட்டோம். சொன்னதுக்காக அசைவம் சாப்பிடாமல் இருந்தார் ரெண்டு மூணு வருஷம். சொல்லிட்டோம், அது இருந்துருவோம், பொய்யா வேண்டாம். இதெல்லாம் அவர் பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு அஜத்தையும் பார்த்திருக்கோம், ஒவ்வொரு ஆலிம்சையும் பார்த்திருக்கோம். அவன் போடுற பில்டப், அவன் போடுற ஏமாத்து, அவன் போடுற ஃப்ராடு, அவன்கிட்ட வரக்கூடிய அந்த குருட்டு பக்தி, என்னென்ன குருட்டு பக்தி எல்லாம் பண்ணுவாங்க தெரியுங்களா? சாதாரண வீடு போறேன்னு வைங்க, போகும் பொழுது அஜத்மான் அங்கிருந்து வர்றான்னு வைங்க, முன்னால போயிடக்கூடாது. இன்னைக்கு சாதாரண நீங்க போறீங்க, அப்ப போக முடியாது. எங்க அஜர்த்துல அங்க வந்தாருன்னு சொன்னா அப்படியே இப்படி நின்றணும். அந்த அஜர்த்தை சொல்லுவார், போன ஏகவா நான் யார் தெரியுமா கேட்பாரு. நீங்க அஜர்த்து இல்ல, நான் வைகை எக்ஸ்பிரஸ். வைகை எக்ஸ்பிரஸ்னா லோக்கல் ட்ரெயின்லாம் அப்படியே நின்றணும், இவ்வளவு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, பாடம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க, பாடம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க, பாடம் நடத்திட்டே இருப்பாங்க. பெரிய அஜர்த்து, பெரிய ஆள், நான் பக்தியா நம்புறேன், இப்ப அது மெண்டல்னு தெரியுது. பாடம் நடத்திட்டு இருந்தாலும் தெரியணும். சரி நாளைக்கு வர்றேன். சரிங்க, என்ன ஷாலமி அவரியா பேசிட்டு இருந்தேன், சொல்லு பார்த்துங்க. இப்படிலாம் ஏமாத்துவாங்க. நாம இந்த கேள்வியை கேட்கும்போது ஒரு அஜர்த்தி என்று சொன்னாரு, அதே பெரிய அஜர்த்து தான். ஒரு பெரிய அஜர்த்தி இந்த மாதிரி பிஜேபி ஓடி போய் சில கேள்விகளை கேட்கிற பதில் சொல்ல முடியல அவங்களுக்கு. நான் மௌத்தா போன பிறகு என் கபூர்ல வந்து சலாம் சொல்லு, நான் எஞ்சி உனக்கு பதில் சொல்லுவேன் அப்படிங்கிறார. செத்த பிறகு பதில் சொல்லாட்டி யார்கிட்ட போய் சொல்றது? அது தைரியமா சொல்ல நானே சொல்லாம நான் மௌத்தா போன பிறகு என் கபூர்ல வந்து கேட்க ஒரு கோடி ரூபா தர்றேன், என்ன சொல்றது என்ன இருக்கு, தைரியமா சொல்லலாம் தானே அது. அப்படி சொன்னாரு எங்க அஜர்த்து. நான் பார்த்தேன், அவர் ரூம்ல நல்லா மத்தியானம் சாப்பிட தூங்கிட்டு இருந்தார். வெளியே நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் பதில காணோம். ரூமை தட்டி எழுப்பி, அஜர்த்து நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, சலாஞ்சன பதில காணோம். ஏன் சலாஞ்சன? நீங்க மூத்தா போன பிறகு பதில் சொல்ல போற, நீ எல்லாம் தூங்கிட்டு போல சொல்ல இல்லையான்னு பார்த்தேன். போற வெளியே மாசம் விட்டு வெளியே போட்டாங்க. எந்த நியாயமான கேள்வி கேட்டாலும் கடுப்பு வந்ததே தவிர உண்மையை ஒத்துக்கொள்ள மாட்டேனாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு கோவம் வந்துச்சு. அயோக்கிய பேருவோம், இவன் மார்க்கத்தை சொல்லி ஏமாத்துறான், இது ஃப்ராடு.
அப்படின்னு சொல்லி அப்புறம் என்னாச்சு, மது மதுல இருந்து ஒண்ணு ஒண்ணா விடுபட்டு வர்றோம். ரசூல்லா எப்படி தக்பீர் ஏட்டினாங்க, எப்படி ருக்கு பண்ணாங்க, அப்பதான் முத முதல்ல அலசுறாரு. அலசி எல்லா ஹதீஸையும் தொலாவுறாரு. அப்பெல்லாம் இப்போ உள்ள இந்த ஏற்பாடுலாம் கிடையாது, இந்த கம்ப்யூட்டர் நெட்டு தான் கிடையாது, எல்லாம் கிதாபு தான் புரட்டி ஆகணும். ஒவ்வொரு பக்கம் பக்கமா வரிசை வரிசையா பார்க்கணும், வார்த்தை வார்த்தையா பார்த்தாகணும். இப்ப வந்து ஒரு மணி நேரத்துல இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்போ ஒரு வாரம் ஆகும் குறைஞ்சது, நாலு பேர் சேர்ந்து பார்க்கணும். அப்படின்னா நபி வழியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸா தொழாது சும்மா கிடையாது. சும்மா டக்குன்னு இன்னைக்கு புஸ்தகம் கையில வச்சிருக்கீல அப்படி கிடையாது. அவ்வளவு பாடுபட்டாரு, நம்ம பார்த்த கண் கூட பார்த்தோம். அவ்வளவு விஷயங்களை சேகரிச்சாரு. அப்புறம் சேகரிச்சுட்டு இருக்கும் பொழுது மதுஹபு வந்து ரைட்டு ரைட்டு சரியா சரியில்லையாங்கிற முடிவுக்கு வர முடியாத காலம் மதுஹபு. அப்போ ஒரு புக்கு வந்துச்சு பாருங்க, ஒரு பிரசுரம். அந்த பிரசுரம் என்னது? ஒன்னா நம்பர் வழிகட்ட புஸ்தகம். அது வழிகட்ட புஸ்தகம் தான், அது பச்சை வழிகேடு. அது அவன் கேட்கிறான், நீ தர்கா கூடாதுங்கிற, மோல்தோத கூடாதுங்கிற, அது கூடாதுங்கிற, இது கூடாதுங்கிற, மதுஹபு சரிங்கிறிய, உன் மதுஹபு யோக்கியமா அப்படின்னு அந்த புக்கில் போடுறான். நம்மள்ட்ட கேட்கிறான், நம்மளை கோயிட்டு தான் PJ கோயிட்டு தான் அவன் கேட்கிறான், உன் மதுஹபு யோக்கியமா அப்படின்னு சொல்லினா நம்ம மதுஹபுல அசிங்க அசிங்கமா நீங்க வெளியிட்டு இருக்கோமே, நம்மளுக்கு அது தெரியாது, பிஜேக்கு தெரியாது. இப்படி கேட்டோம்னா என்ன கேட்கிறான்னு பாருங்க. இமாம்களை தேர்ந்தெடுக்கும் முறைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது கொஞ்சம் வல்கரா இருக்கும், இதுதான் நாகரிகமா நளினமா சொல்லி கொடுத்துறேன். இமாம்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் மதஹப் கிதாப்ல இருக்கு. எப்படி இருக்கு? சில விஷயங்கள் Hadhees ஐ சொல்லிடுறாங்க. உதாரணமா நம்ம ரெண்டு பேர் ஒரு பத்து பேர் இருக்காங்க, பத்து பேர்ல யார் தொலை வைக்கணும் என்று சொன்னால் ரசூலா சொல்றாங்க, அக்ரவுல் Quran, அவர்களில் Quran ஐ யார் நன்கு ஓதுவார்களோ அவர் தான் தொலை வைக்கணும் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாருமே நல்ல Quran ஓதுனா சுன்னத்தை யாரு கடைபிடிக்கிறான்னு பார்க்கணும். எல்லாருமே சுன்னத்தை கடைபிடிச்சா வயசுல யாரு பெரியாள் சின்னாள்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா உள்ள கண்ட்ரோல் வந்துடும். இந்த மூணையும் போட்டுட்டு அந்த மதுஹப் எழுதுறாங்க. நான்காவதாக என் வயசுலும் கரெக்டாக இருந்தால், அப்படி இருக்குமா? வயசுல கரெக்டா இருக்குமா? ரெட்டை குழந்தையா இருந்தா கூட இவன் அவன் தம்பி கரெக்டா இருக்காது. இதுவே போதுமா? மதுஹப் எழுதி வச்சிருக்கான் பெரிய ஆராய்ச்சின்ட்டு. வயசிலும் கரெக்டாக இருந்தால் பத்து பேர் இருப்பார்களே, ஆனால் யார் மண்ட பரிசா இருக்கு என்று அளவெடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். இது அந்த பரிசத்துல போடுறான். மண்டையை போய் அவனா அளவெடுப்பான் ஐயா? பைத்தியக்காரன் தானே தெரியும், மண்டையை அளவெடுக்கணும். ஒரு ஆள் ரெண்டு பேர் நிக்கிறோம், ரெண்டு பேரும் நல்ல என்ன செய்யறது? மண்டையில யாரு பரிசு? யானை மண்டை மாதிரி இருக்கும் ஒருத்தனுக்கு, அவனுக்கு அறிவே இருக்காது. இத்தனை மண்டையா இருக்கும், விவரமா இருப்பான். மண்டை கேட்க ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இதை அளவெடுத்துட்டு இருக்க முடியுமா? ஒரு டெய்லர் கூப்பிடுவா, போற அஜர்த்தா தலையை அளவெடுன்னு சொல்ல முடியுமா இது? சரி, இப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்றான். அப்புறம் சொல்றான் பாருங்க, அளவெடுக்கணும், அதை சொல்லி மாட்டாது.
படு அசிங்கமான ஒரு விஷயம் அது, அது வேண்டாம், சொல்ல வேண்டாம். அது அந்த புத்தகத்தை போட்டிருக்கான். உங்க மதத்துல இவ்வளவு அசிங்கம் இருக்க, முட்டாள்தனம் இருக்குன்னு எழுதியிருக்கான். முட்டாள்தனம் என்ன? ஒரு விஷயம், ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு ஒரு மனிதன் குழந்தையாக பிறந்தால் மதத்துல இருக்குல்ல, இது நம்ம கண்டுபிடிச்சது இல்ல, அவன் பிரசுரத்துல போட்டது. நம்ம மதத்தை பின்பற்றிட்டு இருக்க காலம் அது. மீதியெல்லாம் பின்பற்றிட்டு இருக்காரு ஷாபி அவரு. அப்போ அதுல போட்டிருக்கான், ஒரு ஆட்டுக்கு மனுஷன் பிறக்கிறான், ஒரு ஆண் பிறக்குது, பிறந்தாச்சா அவன் என்ன செய்யறான், மார்சால போய் ஓதுறான். ஏழு வருஷம் ஓதி ஆலிம் சாய் வாங்கிட்டு ஆலிம் சாயிட்டு வந்தாச்சு. அவர் பெருநாள் தொழுகை வைக்கலாமா அப்படின்னு அந்த மத சட்டத்துல ஒரு சட்டம் எழுதி வச்சிருக்காங்க. கற்பனை. என்ன கற்பனை? அவர் தொலை வைக்கலாமா? தொலை வைக்கலாம். எப்படி தொலை வைக்கலாம்? ஆட்டுக்கு பிறந்தாலும் அவர் ஒரு மனிதர் தானே, அந்த அடிப்படையில் அவர் தொலை வைக்கலாம். சரி, ஹஜ் பிறகு தொழுகை முடிச்சாச்சு. தொழுகை முடிச்ச பிறகு அந்த அஜத்தை, எந்த அஜத்து, ஆட்டுக்கு பிறந்தார அந்த அஜத்தை தூக்கி குர்பானி கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்படி? அவர் ஆட்டுக்கு பிறந்தார் தானே, அது எழுதி வச்சிருக்கான். மனுஷன் என்பதால் தொலை வைக்கலாம், ஆட்டுக்கு பிறந்தால் தூக்கி போட்டு அறுக்கலாம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்கன்னா, இது மாதிரி நிறைய மேற்றுகளை அந்த பிரசவத்துல போடுறான். நீ சொல்லக்கூடிய மதுஹபில் ஆயிரம் ஓட்ட இருக்கையா, இதுக்கு என்ன சொல்றேன்னு கேட்கறான். என்னடா இப்படி கேட்கறானுங்க, நம்ம மதுஹபில் அப்படியா இருக்குன்னு சொல்லி PJ தொடர்ந்து பார்க்கறது இருக்கு. ஆகா, அது உண்மை என்று தெரியும்.